kerala வில் நேந்திரம் பழம் வச்சு எக்கச்சக்க ரெசிபீஸ் இருக்குது. அதில் என்னோடய ஃபேவரட் நேந்திரம் பழம் வச்சு பண்ணுற இந்த பாயசம் தான். அதுவும் தேங்காய் பால்னால் வச்சு செய்கிற இந்த பாயசம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதில் ஃபஸ்ட்டு முந்திரியும் நறுக்குன தேங்காயையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யில் நான் 2 நேந்திரம் பழம் வந்துட்டு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இப்போ அதில் 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. வெல்லம் சேர்த்ததும் நல்லா இலக்கம் கொடுத்து வரும். இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் வந்து 2வது தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதில் இது ஒரு 2-3 நிமிஷம் வந்துட்டு நல்லா வெந்து வரணும். அது கூடயே வந்துட்டு ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பொடி, பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா பழம் வெந்து வந்ததும் இது ஒன்றும் பாதியும் மசிச்சு எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் நல்லா ரெடியானதும் இதில் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அதிலே வறுத்து வச்சுருக்கிற முந்திரி தேங்காய் போட்டு கலந்து விட்டிங்கன்னா அட்டகாசமான பாயசம் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.